ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். குடும்பத்தில் இருக்க சண்டைகள் நீங்கி ஒற்றுமையோடு வாழ செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனிதர்களை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஏன் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமாகவும் இருக்காதுங்க. அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். உதாரணத்திற்கு குடும்பத்தில் அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, இவை அனைத்தையும் தீர்த்து வைக்க முடியுங்க. ஆனால் எப்போதுமே வீட்டில் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தால் என்னதான் செய்கிறது? மன நிம்மதி இருக்காது, உடல் ஆரோக்கியம் சீர்கெடும், எந்த வேலையிலும் நாட்டம் இருக்காது. நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம் இருக்க வேண்டுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்க வேண்டும் என்றால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சண்டை சச்சரவின்றி ஒற்றுமையுடன் வாழ வேண்டுங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத வாழ்க்கை வாழவும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் உதிக்கவும் மிக சிறப்பான பரிகாரங்கள் இருக்குங்க. அது என்னங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழதான் ஆசைப்படுவாங்க. அதற்கு உங்கள் குடும்பத்துடன் பிள்ளையார்பட்டிற்கு சென்று அங்குள்ள கற்பக விநாயகருக்கு அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சு மனதார நீங்கள் வழிபடுங்க. அதுக்கப்புறம் அங்கு தரும் விபூதியை பிரசாதத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சிறு துணியில கட்டி வீட்டு வாசல் படி முன்னாடி நீங்கள் வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவன் தலைவி என அவரவர் பிறந்த கிழமைகளில் அருகில் இருக்க விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலையை சாற்றி சிதற தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க, உங்கள் குடும்பங்களில் அவ்வப்போது நிகழும் சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமாக ஒற்றுமையுடன் நல்லதொரு குடும்பமாக அமைய முடியுங்க. பொதுவாகவே அனைவருக்கும் குடும்பத்தில் மன அமைதி குறைவு, தெளிவின்மை, எப்போதும் சிந்தனைகள், பண விவகாரங்கள் தடை போன்ற இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதற்கு நம்ம வீட்டு வாசல்ல சதுர வடிவில் மஞ்சளால் கோலமிட்டு அதன் மீது வேப்பிலையை பரப்பி அதுக்கு மேலே 2 அகல் விளக்குல மஞ்சள் திரியிட்டு கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு நோக்கி விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா எதிரிகள் நம்ம விட்டு விலகுவாங்க, குடும்பத்தில் அமைதியும் நிலவுங்க. இந்த பரிகாரத்தை வார வாரம் செய்து வரலாம். அப்படி இல்லையா தொடர்ந்து 11 வாரங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ வாங்க சண்டை நீங்கத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். தெய்வ வழிபாட்டில் தேங்காய் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக திகழ்துங்க. இந்த தேங்காயை வைத்து நாம் அனைத்து நல்ல காரியங்களையும் செய்வது போல நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் நம்மளால் நீக்க முடியுங்க. அந்த வகையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்குவதற்கு ஒரு தேங்காயை வாங்கி சுத்தம் செஞ்சு அது முழுக்க மஞ்சளை தடவி குங்குமம் வைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தேங்காயை அப்படியே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்துவிட்டு இந்த தேங்காயை இரண்டாக உடைத்து விட்டு உங்களுடைய நிலைவாசலோட இரண்டு புறங்களையும் வைக்கணுங்க. பின் அன்றைய நாள் மாலையில் விளக்கேற்றி விட்டு இந்த தேங்காயை எடுத்து உங்கள் தலையை 3 முறை சுற்றி கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காம வீட்டிற்கு வந்துட்டு முகம், கைகள், கால்களை கழுவி விட்டு உள்ளே நீங்கள் போங்க. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று தாங்க செய்யணும். இதனால் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமையுடன் வாழ முடியுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.